இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். உக்ரைனுக்கு இராணுவ வீரர்களை அனுப்பும் விடயம் குறித்து சுவிஸ் இராணுவ தளபதியின் சமீபத்திய கருத்து. இந்தியாவில் நூறு பில்லியன் டாலர்கள் முதலீடு செய்யும் சுவிட்சர்லாந்து மற்றும் ஐரோப்பிய ஒப்பந்த வர்த்தக அமைப்பின் உறுப்பினர் நாடுகள். சுவிஸ் பாதுகாப்புத் துறையின் இரு முக்கிய புள்ளிகள் பதவி விலகுவதாக தகவல். சூரிச் கண்டோனல் போலீசாரால் ஷ்லியரனில் இரண்டு போதைப் பொருள் வியாபாரிகள் கைது. நான்கு கிலோ கொக்கைன் மற்றும் ஒரு லட்சம் சுவிஸ் பிராங்குகளுக்கு மேற்பட்ட பணம் பறிமுதல். கிடங்கு சுத்தம் செய்யும் பணியில் பழைய குண்டு ஒன்று மீட்பு. போலீஸ் மற்றும் இராணுவ நிபுணர்கள் வரவழைப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். உக்ரைனில் அமைதி நிலைநிறுத்தம் தொடர்பாக சில ஐரோப்பிய நாடுகள் இராணுவ வீரர்களை அனுப்ப திட்டமிடுகின்றன. இந்த சூழலில் சுவிட்சர்லாந்தும் இதேபோன்று ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ளவிருக்கிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. சுவிஸ் இராணுவ தளபதி தாமஸ் சுசுலி இதுகுறித்து பேசும்போது, உக்ரைனில் நிலைமை இன்னும் சிக்கலானதாகவே உள்ளது. மேலும் ஐக்கிய நாடுகள் சபை இதுவரை எந்த உத்தியோகபூர்வ கோரிக்கையும் விடுக்கவில்லை என்று தெரிவித்தார். எனினும் ஐநாவிடமிருந்து அதிகாரப்பூர்வ கோரிக்கை வந்தால் மற்றும் சுவிஸ் அரசு நாடாளுமன்றம் இதற்கு ஒப்புக்கொண்டால் சுவிட்சர்லாந்து ஒன்பது முதல் பன்னிரண்டு மாதங்களுக்குள் இருநூறு இராணுவ வீரர்களை அனுப்பக்கூடும் என அவர் கூறினார். சுவிட்சர்லாந்து நடுநிலை நாடாக இருந்தாலும் சர்வதேச அமைதி பணிகளில் அது தொடர்ந்து பங்கேற்று வருவது குறிப்பிடத்தக்கது. இதனால் எதிர்காலத்தில் உக்ரைனில் அமைதிப் பணிகள் மற்றும் மனிதாபிமான உதவிகளை செய்யும் வகையில் சுவிஸ் இராணுவம் ஈடுபடக்கூடும் என எதிர்பார்க்கலாம். சுவிட்சர்லாந்து மற்றும் ஐரோப்பிய ஒப்பந்த வர்த்தக அமைப்பின் உறுப்பினர் நாடுகளான ஐஸ்லாந்து, லிச்சன்ஸ்டெயின் மற்றும் நோர்வே அடுத்த பதினைந்து ஆண்டுகளில் இந்தியாவில் நூறு பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடு செய்ய உள்ளன. மும்பையில் உள்ள சுவிட்சர்லாந்து தூதரகத்தின் தூதர் மார்டின் மையர் இந்த தகவலை உறுதிப்படுத்தினார். போபாலில் நடைபெற்ற உலக முதலீட்டாளர் மாநாட்டில் பேசிய அவர், இந்தியா முதலீடுகளுக்கான முக்கிய தளமாக மாறுகிறது. இந்தியா தற்போது உலகளாவிய முதலீடுகளை ஈர்க்க பல்வேறு நாடுகளுடன் போட்டியிடுகிறது. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் சுவிஸ் மற்றும் ஐரோப்பிய வர்த்தக அமைப்பின் நாடுகளின் நிறுவனங்கள் இந்தியாவில் தொழில்துறை முதலீடுகளை அதிகரிக்க ஊக்குவிக்கப்படுகின்றன. அத்துடன் சுவிஸ் நிறுவனங்கள் இந்தியாவில் தொழில்துறை மற்றும் உற்பத்தி செயல்பாடுகளை வலுப்படுத்த திட்டமிட்டுள்ளன. மேலும் இந்திய அரசு வெளிநாட்டு வணிகத்தை எளிதாக்கும் நடவடிக்கைகளை எடுத்து வருவதை சுவிஸ் தூதர் மார்டின் மையர் பாராட்டினார். சுவிஸ் ஆயுதப்படைகளின் தலைவர் தாமஸ் சுசுலி மற்றும் மத்திய புலனாய்வு சேவையின் தலைவர் கிறிஸ்டியன் டுசே ஆகியோர் தங்களது பதவிகளில் இருந்து விலக உள்ளதாக ஊடகத் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுவிஸ் பிராட்காஸ்டிங் கார்ப்பரேஷனுக்கு வழங்கிய தகவலின்படி பெடரல் கவுன்சிலுக்கு நெருக்கமான வட்டாரங்கள் இந்த இரட்டை பதவி விலகலை உறுதிப்படுத்தியுள்ளன. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஆயுதப்படைகளின் தலைவராக நியமிக்கப்பட்ட தாமஸ் சுஸ்லி கடந்த சில மாதங்களாக கடினமான சூழ்நிலையை சந்தித்துள்ளார். தோல்வியுற்ற கொள்முதல் திட்டங்கள் காரணமாக இராணுவத்தின் மீது கடும் விமர்சனங்கள் எழுந்ததால் அவர் தனது பதவியிலிருந்து விலக முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இருப்பினும் அவர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதி வரை தனது பதவியில் தொடர உள்ளார். அதே நேரத்தில் புலனாய்வு சேவையின் தலைவர் கிறிஸ்டியன் டஸ்ஸே தனது பதவியில் இருந்து விலக உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் அவர் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மார்ச் மாத இறுதி வரை பதவியில் தொடர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இரட்டை பதவி விலகல் குறித்து சுவிஸ் பாதுகாப்பு அமைச்சும் இராணுவமும் ஆரம்பத்தில் கருத்து தெரிவிக்க மறுத்தன என்பது குறிப்பிடத்தக்கது. சூரிச் கண்டோனல் போலீசார் ஷ்லியரனில் இரண்டு போதைப் பொருள் வியாபாரிகளை கைது செய்து அவர்களிடமிருந்து சுமார் நான்கு கிலோகிராம் கொக்கைன், ஒரு ஆயுதம் மற்றும் நூறாயிரம் சுவிஸ் பிராங்குகளுக்கு மேற்பட்ட பணத்தை பறிமுதல் செய்துள்ளனர். இந்த சம்பவம் செவ்வாய்க்கிழமை இரவு ஒரு குடியிருப்பில் நடந்தது. போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அவர்கள் இரண்டு ஆண்களை நிறுத்தி விசாரணை மேற்கொண்டனர். அவர்கள் போதைப் பொருள் விற்பனை செய்கிறார்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் வழக்கறிஞரின் உத்தரவின் கீழ் ஷ்லியரனில் மற்றும் ஆர்கோவில் அமைந்துள்ள அவர்களின் வீடுகளில் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. சோதனைக்குப் பின்னர் போலீசார் நான்கு கிலோகிராம் கொக்கைன் மற்றும் பெருமளவு பணத்தை கண்டுபிடித்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் ஐம்பத்தி இரண்டு வயதான சுவிஸ் நபர் மற்றும் நாற்பத்தி எட்டு வயதான ஜெர்மன் நபர் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். தற்போது விசாரணைக்கு பின் கைது செய்யப்பட்ட இருவரும் வழக்கறிஞர் அலுவலகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கடந்த திங்கட்கிழமை கிடங்கு ஒன்றில் நடைபெற்ற சுத்தம் செய்யும் பணியின் போது ஊழியர்கள் ஒரு பழைய குண்டை கவனித்தனர். இதைத் தொடர்ந்து கிடங்கு மேலாளர் லென்ஸ்பர்க் பிராந்திய காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தார். பின்னர் சம்பவ இடத்துக்குச் சென்ற போலீசார் தீயணைப்புத் துறையின் உதவியுடன் அப்பகுதியை சுற்றி வளைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். பின்னர் சூழ்நிலையை ஆராய ஆர்கவ் கண்டோனல் போலீசாரின் நிபுணர்கள் இராணுவ நிபுணர்களை வரவழைத்தனர். இராணுவ நிபுணர்கள் குண்டை பரிசோதித்ததில் அது பத்து புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் அளவுள்ள ஒரு பீரங்கி ஷெல் என்பதும் அதில் வெடிபொருட்கள் இல்லாததால் எந்தவிதமான ஆபத்தும் ஏற்படாது என்று இராணுவ நிபுணர்கள் தெரிவித்தனர். மாலை ஏழு மணிக்குப் பிறகு போலீசார் பாதுகாப்பு நடவடிக்கைகளை முடித்து அப்பகுதியை சாதாரண நிலைக்கு திருப்பினர். மேலும் பொதுமக்களுக்கு எந்தவிதமான ஆபத்தும் ஏற்படவில்லை என அதிகாரிகள் உறுதி செய்தனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.